முகத்துல குத்து.
யாரும் பூட்டி கொடுப்பீல மச்சான்? அது
நான் பூட்டி கொடுக்குறேன். லைட் இல்லையாவா? கரண்ட் வட்டி விட்டு போய்தானா? லைட்டே இல்லை. இதுக்குள்ள ஒரு வெளிச்சம் வந்து பத்தி. இது ஒரு ரூம், இது ஒரு ரூம், இது கிச்சன். இதான்
லைட் இல்லையே,
கிச்சனை வாங்க.
கரண்ட்
கரண்ட் இதுக்கு வலுப்பு இல்லை.
பழுப்பு இல்லை. இப்போ என்னென்னு சொன்னால் இது வந்து உங்களோட பிள்ளைகள் இந்த இப்போ நான் சொன்னேன்னா இப்போ அவங்களுக்கு என்ன மச்சான் தேவைன்றவர். இப்போ நான் சொன்னேன் அவங்களுக்கு சமைக்கிறது மழை காலம் தானே. இப்போ இது கொண்டு வந்த நல்லம்மா.
மாஷால்லா, நல்லா அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ கொல்லி கொல்லியல் தேட தேவையில்லை தானே.
இல்லை தேவையில்லை.
அப்போ ஒரு ஒரு வீட்டு சாமானை வாங்கலும் வேண்டாம், அதை செய்யுங்க மச்சான்னு சொன்னேன். அப்போ எந்த மாதிரி ஃபுல்லாக அது கேஸோட இருக்கு சரியா?
ம்.
இது கேஸோட இருக்கு. அதே மாதிரி அடுப்பு, இது பட்டை எல்லாம் சகல இருக்குது இதில் சரியா?
ஆ சரி.
இது வந்து இப்போ செய்தவர் வந்து ஒரு துபாயில் இருக்கிறார். அவரும் இந்த ஊர் தான், சம்மாந்துறை தான்,
துபாய் இருந்தால் காசு 20 வந்து எங்களுக்கு.
துபாயில இருந்தா.
ஓ ஒரு சாஞ்சமர ஆள்கிட்ட கோலெடுத்து சென்னை அம்மா ஆரியவரன் தெரியா துபாய் இருந்தான் கோலெடுத்து சென்னை நம்மளோட 20 காசு கொண்டு வந்து போனேன்.
கரண்ட் தண்ணி
தண்ணி காசு கட்டினேன்.
ஆஹா, தண்ணி காசு கட்டுன எவ்வளோ?
ம்
அன்றைக்கு 26,000 ரூபா சொன்னேனே, எவ்வளோ கட்டுன?
ம் 22,000 கட்டிக்க, மிச்ச காசு கட்டுவோம்.
அவங்க பரவாயில்ல கட்டிருக்காங்கண்ணே, அது பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம்.
இந்த
சாயந்தரம்லேருந்து
சாஞ்சமர ஆள்தான் துபாய் இருந்து கோலடிச்சு
துபாயில் இருக்காருண்ணே, அவரும் செய்திருக்கிறாரு.
ம்
நேரடியாக எப்படி தொடர்பு உண்டு? நான் நம்பர் கொடுத்தேன் அவங்களுக்கு எப்படின்னு தெரியானே.
தெரியாது, எனக்கு தெரியாது தெரியாது.
இப்போ நிறைய பேருக்கு விடத்தை சொல்லி விட்றது மிதிக்கு. இப்போ உங்களுக்கு ஃபோன் இல்லைண்ணே, ஃபோனும் இல்லை, ஃபோன் இல்லாததெல்லாம் கொடுக்கலாம் மச்சான்.
போனது
இங்கே அவங்களோட நம்பரை கொடுத்துட்டா அவ்வளோ சொல்லுங்க சரியா மச்சான்? நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, பக்கத்தில் இருக்கீங்க, எல்லாரும் நம்பரை கேட்டால் உங்களோட நம்பரை கொடுத்துருவோம். ஏன்னா மச்சான் இவங்கள பக்கத்து வீட்டுக்காரன் அப்போ நீங்கள் இல்லை தானே, நீங்கள் ஏறுவப்பட்டவங்களை ஏறுவப்பட்ட அவர் நம்மளை கூட்டாளி பொடியன்ட்ட அவர் சொன்னார். வேறு மேசன் சொன்னேன், வருதான் ஏற்பாடு பண்ணி தந்த இந்த மாதிரி உதவிகள் வந்து சேருது.
ம் நல்லா அவளுக்கு சொர்க்கத்தை கொடுக்கட்டும், சொர்க்கத்தை கொடுக்கட்டும், நன்மையான காரியம் தானே.
என்னண்டு சொன்னவர் அந்த உங்களோட நிலைமையில 3 பிள்ளைகளையும் வச்சு அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளை வச்சு பார்க்க ஆரம்பிச்சா அதே ஏதோ ஒரு வந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்ம தான் உங்களுக்கே தெரியும்.
ம்
அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த மாதிரி ஏற்பாடு பண்ண சொன்ன செய்திருக்கிறாரு. அதுக்குரிய பில்லுகள் இந்த இருக்கு சரியா? இது இப்போ கேஸ் எடுத்த பில்லு, அடுப்பு எடுத்த பில்லு. இதில் வந்து மச்சான் இப்போ என்னென்னு சொன்னால் அந்த அடுப்பு செட்டு தந்தவர் பெரிய கடை வச்சிருக்கிறார். அவர் தெரிஞ்சிருக்குமா, அவர் பேரை மறந்து வைத்தேன். ஆனால் இது என்ன ஹெல்ப் செய்கிறேன்னு போட்டு குறைச்சிருக்கிறார் சரியா? இல்லாட்டி சரியா விலை குறைச்சி தந்திருக்கிறாரு. இது வந்தாக்கிற ரெண்டு செட்டும் 5500 ரூபா சரியா? அப்போ இது கேஸ் சிலிண்டரோட வந்து இது 19,000 ரூபா. 19,000 ரூபா மொத்தத்தில் 24,500 ரூபா. இந்த ஆட்டோவில் நானே கொண்டு வந்த இப்போ ஆட்டோவுக்கு 500 ரூபா காசு கொடுத்த அவர் வந்து இது செஞ்சிருக்கிற உதவி வந்து 25,000 ரூபா.
ம் ம்
சம்மாந்துறை துபாயில் இருக்கிறாரு. பேர் அதுக்குன்னு சொல்லுவேன் நான். அவர் சும்மாவே கொண்டு கூடண்டவர், ஒன்றுமே சொல்ல தேவையில்லை. நான் ஊரை கேட்டேன், ஏன்னாடா எங்கே ஊர் ரெண்டு கேட்க தனி வேணும்.
ம்.
அவர் துபாயிலேருந்து எடுக்காருன்னு தெரியும். அவங்களோட உதவி தான். பிரச்சனை இல்லை. நல்லா கஷ்டப்படாமல் பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தேன்னா நல்லா சரியா?
நான் தெரியும் எல்லாருக்கும் எப்படி வச்சுக்கிருக்கோம்ட்டு. இப்போ மாஷல்லா நல்லா ஒழுங்காக திண்டுக்கு உண்டுக்கு படிக்க போகுதுகள்.
பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு முதல் கொல்லி அடுப்பு தான் வச்சிருந்தேன்.
நாடக கொல்லி
அந்த கொல்லி புறக்கி வச்சுக்க அதுக்கு தானே. அது சரி. இப்போ இது கிடைச்சது சந்தோஷமா?
சந்தோஷம் பார்க்க.
சந்தோஷமா? அப்படித்தான் இருக்கணும். என்ன உறவுகள் இருக்கு, நிறைய உறவுகள் இருக்கு. வேறும் அந்த பிள்ளைகளுக்கு நான் ஷூ வாங்க சொன்ன வாங்கித்தீங்களா?
ஓ, வாங்கி தந்த ஒரு மௌலவி வாங்கி கொண்டு வந்து.
2 ஷூ வாங்கி கொடுத்து 3 பரவாயில்ல.
ஓ, மூணு மூணு பிள்ளைகளுக்கு
சொன்னா மச்சான் கூட்டி வந்தேன்.
கொத்தோவுக்கு வச்சுட்டு சாமான தெலானி உரம் எல்லாம் கொண்டு வந்து.
இடையில இடையில நான் வருவேன், எதுவும் உதவியல் கிடைச்சா வருவேன். நம்ம உறவு சம்மாந்துறையில் இருக்கிறாக்களும் நேரடியாக வந்தும் செய்வாங்க. மச்சான நம்பரை கொடுத்து விட்றேன். இப்போ உங்களுக்கு ஃபோன் இல்லை தானே, அவரோட நம்பரை கொடுத்து விட்றேன்.
ம்.
எதுவும் வேண்டாம் சொல்லுங்க சரியா?
சரி.
இப்போ வீட்டில் எதுவும் செய்யணுமா?
வீடு தான் மிச்சம் மோசமாக ஒழுகுது, படுக்கையில இரவைக்கு படுக்கிறெல்லாம் குந்திக்கிருக்க மழை இருந்துச்சா.
ஒழுகுதா? மேலாக ஒழுகுதா மச்சான்?
மேலே உழுவுது.
சீட்டு உடஞ்சிருக்குங்க.
அந்த ஓடும் சீட்டுன்னு தானே நிறைய
குரங்கு வாங்கி வாங்கி எல்லாம்.
அது கரண்ட்டும் இல்லை.
இப்போ பயரிங் பண்ணி அடிக்கிறதுக்குரிய வசதி இல்லை.
அப்படி இருக்கிறேன். வயரிங் பண்ணி செய்யணும்ண்ணே. இது இல்லாமல் இருக்கு மச்சான் வீட்டு.
அது லோனுக்கு எடுத்த கரண்ட்டு அது அவ ரெண்டு வலுப்புக்கு சரியாக பயரிங் பண்ணி தந்தேன்.
ம்
அதை மிச்சத்தை எடுக்கலை அவ.
சரி மச்சான், என்னன்னு சொன்னா மச்சான் இதை பூட்டி கொடுப்பீல?
நான் பூட்டி கொடுக்குறேன்.
பூட்டி கொடுப்பீங்களா? அவர் பூட்டி கொடுப்பார் மச்சான். நம்ம இன்னொரு இதாக போகிறோம். இங்கே சும்மா அந்த பட்டை எல்லாம் இருக்கு மச்சான். பட்டை கிளிப்பு எல்லாம் சகலம் இருக்கு சரியா?
அதெல்லாம் பூட்டி.
ஒரு குறையும் இல்லை. சட்டியை வச்சா சமைக்க வேண்டியதுதான். அதையும் கொஞ்சம் காட்டணும் தெரியும். அந்த தெரியும்ண்ணே.
நான் தெரியும்
இதுக்கு முதல் வேலைஞ்சிக்கல, இதுக்கு முதல் இருந்திருக்கு போலண்ணே.
இருந்த நாங்கள் ஆக்களை விட்டு வழியாக தந்து
அவங்களோட வீட்டுகளில் போய் அந்த வேலை தெரியும்.
வேலை இப்போ நடத்தினேன்.
சரி மச்சான், அதை ஏற்பாடு பண்ணி கூட.
அவ செய்தது எனக்கு மிச்சம் நன்றி.
ம்
அவ செய்த உதவி எனக்கு மிச்சம் நல்ல.
நல்லம்ண்ணே. இன்னும் உறவுகள் செய்தானே இல்லைம்ண்ணே. இந்த வீட்டுகளுக்கு பழுப்புகள் வயரிங்கள் பண்ணணும்ண்ணே.
அவளுக்கு அந்த வளர்ப்புல இருந்தாலும் செய்து தந்துட்டாண்டா.
அது கொஞ்சம்
அவ செய்த உதவியோட அது ஒரு உதவியா.
பரவாயில்ல, பார்ப்போம். வேற அந்த உறவு மட்டும்தான் நான் உங்களுக்கு உதவி செஞ்சு யார் சாயந்த மாதிரி வேற ஆட்கள் வரலையா?
சாஞ்ச வேற அந்த சப்பதி சம்மதிட்டு இருந்தால் அரிசி கிழமைக்கு ஒரு காய் அந்த 5 கிலோ அரிசி வருது.
அப்படி வந்து செய்கிறாங்கண்ணே.
ஓ.
வருவாங்க வந்து இடையில இடையில அவங்களுக்கு டைம் கிடைச்சா வருவாங்க. சரி பஞ்சான், பிரச்சனை இல்லை. இது வந்து சம்மாந்துறை சாகிரா ஸ்கூல், அதாவது மருதமனை ரோட்டுன்னு அந்த ஏரியாவெல்லாம் மந்திரிக்க மச்சான். இதுக்கு முதல் நான் உங்களை வீடியோ போட்டு நல்ல உதவியெல்லாம் மந்திரிக்கு இப்போ மந்திரிக்கு இன்னும் இன்னும் வரக்கூடும். பார்ப்போம். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்க மச்சான். இவர் இந்த செய்திருக்கிறவர் துபாய் சம்மாந்துறை தான். பெரிய ஒரு வாழ்த்து மச்சான். அவர் தான் கேட்டவர் என்ன ஏற்பாடு பண்ணுவோம்ண்டு இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி தந்திருக்கேன். சந்தோஷம் தானே?
மிச்சம் நன்றி.
அப்போ நான் வரட்டுமா?
நல்லடா.
சரி மச்சான், வீடியோ ஷேர் பண்ணுங்க பாருண்ணா.